அனைத்து திட்ட மாநில மற்றும் கோட்ட பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த மாபெரும் கோரிக்கை நுழைவாயிற் கூட்டத்திற்கு Gangman சார்பாக வரவேற்கிறோம்.
சொல்லு, நீனே சொல்லு. ஆனந்த் லைவ் போட்டிருக்காப்புல, அதை செக் பண்ணிக்கோங்க.
மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து Gangman நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஃபேஸ்புக்கில் லைவ் போடுறாரு, லைவ் லைக் இன்வைட் பண்ணிக்கோங்க பாருங்க.
ஏன் அந்த நன்றியை சொல்கிறேன் அப்படின்னா, கேங்மேனை எடுக்கவே கூடாதுன்னு சொன்னது ஒரு சங்கம், ஃபீல்டு அசிஸ்டன்ட் மட்டும்தான் எடுக்கணும், கேங்மேனை ஃபீல்டு அசிஸ்டண்ட்டை மாற்றக்கூடாதுன்னு இன்னைக்கு வரைக்கும் வழக்கு தொடுத்து வச்சிருக்கிறது ஒரு சங்கம்.
ஓகே.
கேங்மேனுக்காக தான் சங்கம் ஆரம்பிச்சோன்னு சொல்லி தன்னோட சுயநலத்துக்காக கேங்மேனையே அழிச்சிட்டு இருக்கிறது ஒரு சங்கம். அப்படி இருக்கிற சூழ்நிலையிலையும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் Gangman பதவி உள்ள நம்ம நுழைஞ்ச காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சட்ட போராட்டமாகட்டும், கடிதங்கள் மூலமாகட்டும், நிர்வாகத்து கூட பேச்சுவார்த்தையாகட்டும், அனைத்து சூழ்நிலையிலையும் கேங்மேனை விட்டு கொடுக்காம Gangman தொழிலாளி உண்மையிலே பாதிக்கப்படுறான், அவனுக்கு ரெண்டு வருஷ காலம் வந்து ட்ரைனிங் பீரியட் இருக்கக்கூடாது, முத்தரப்பு ஒப்பந்தத்தில் நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதன்படி அவனுக்கு வந்து பயிற்சி காலத்தை குறைக்கணும், அவனை வந்து களப்பணியாளரோட பணியை தான் அவன் செஞ்சுட்டு இருக்கிறான். கிட்டத்தட்ட களத்தில் இருக்கக்கூடிய ஃபீல்டு அசிஸ்டன்ட் இருபத்தி நாலாயிரம் களப்பணியாளரோட ஒட்டுமொத்த வேலையையும் கடந்த நான்கு நாலரை வருஷமா வந்து செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரே தொழிலாளி Gangman மட்டும்தான். மலை பிரதேசமாகட்டும், சார்லாம் சொன்ன மாதிரி இரநூத்தம்பது இல்லை நானூற்றம்பது ஐநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் குழந்தைய வயசான தாய் தந்தையை விட்டுட்டு தன்னோட வாரியத்துக்காக உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரே ஒரு காரணத்துக்காக அயராது இன்னைக்கு வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கிறான். இன்னைக்கு அவனோட அடிப்படை ஊதியம் கூட பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கும் அவனுக்கும். அவன் ஏற்கனவே ஃபீல்டு அசிஸ்டண்ட்டை தாண்டி ஒயர்மேன் எல்லை அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கிறான். திறமையான ஒரு பணியாளருக்கு இந்த வாரியம் ஃபீல்டு அசிஸ்டண்ட்டாக பணியமர்த்தி ஃபீல்டு ஹெல்ப்பரோட போஸ்ட் சேங்ஷன் அடிப்படையில் அத்தனை பணியாளர்களையும் அவரோட சொந்த ஊருக்கு பணிமாற்றம் செய்து கொடுத்து அனைத்து பணியாளர்களோட நலனையும் காக்க இந்த வாரியம் வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய மின் தொழிலாளர் சம்மேளனத்தில் Gangman பணியாளர்கள் சார்பாக இந்த நிலைமையில கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.